SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதாவது ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்தயோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில பத்து மணி பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வரியான் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்மார்த்த ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஸ்மார்த்த சம்பிரதாயத்தை பின்பற்றுபவர்களுக்கு இன்றைய தினம் அந்த ஏகாதசி விரத நாளாகவும், வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பின்பற்றுபவர்களுக்கு நாளைய தினம் அந்த ஏகாதசி விரத நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த ஏகாதசியை நிர்ஜல ஏகாதசி என்ற பெயரிலே அழைப்பார்கள். இதுபோக வாக்கிய பஞ்சாங்க கணக்கின்படி இன்றைய தினம் அந்த குரு அஸ்தமனம் என்பதும் நடக்கிறது. இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.